உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு சில சவால்களை கொடுக்கின்ற பொழுது அந்த சவால்களை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள்? பணத்தை விட நேரம் முக்கியமானது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், காலம் பொன்னை இழந்தால் சம்பாதித்து விடலாம், காலம் உயிர் போன்றது. நேரத்தை உயிரை போல் பாதுகாத்து வேலை செய்யக்கூடியவர்கள். நான் பல பேரை பார்க்கிறேன், நாளைக்கு பண்ணிக்கலாம். இந்த பெங்களூருக்கு பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு வீடு, ஒரு தெ ஒரு தெருவில் ஒரு கிராமமே இருக்கு, ஒரு குட்டி கிராமம். அதில் ராத்திரி ராத்திரி பேய் வரும். அதனால் ஆனால் அது அது எழுத படிக்க தெரிஞ்ச பேய். நீங்கள் இப்போ கூட கூகுள் பண்ணி பார்க்கலாம். எல்லோருடைய சுவர்லையும் நாளை வா என்று எழுதியிருப்பார்கள். அது படிச்சுட்டு போயிடும். அடுத்த நாள் வரும், மறுபடியும் நாளை வான்னு. பேய்க்கு வேணாலும் நாளை வான்னு எழுதி வைக்கலாம். உன் வாழ்க்கைக்கு எழுதி வைக்கலாமா? நாளைக்கு படிச்சுக்கலாம். ஐயோ, அப்படியே படித்து அப்படியே பட்டொலி வீசி பறந்துருவேன் நாளைக்கு.